கண்ணியமும் வளர்ச்சியும் கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாத சிறப்பு பலன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு நல்ல பலன்கள் இருக்குது. உங்களுக்கு நிச்சயம் நிறைய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஜாதக இந்த சூழ்நிலை உண்டு. உறுதியாக பாருங்கள். போன மாதத்தில் என்னென்னலாம் மைனஸோ அதெல்லாம் இந்த மாதம் ப்ளஸ்ஸாக அமைய போகுது. சிறப்பான மாதம், வளர்ச்சியான மாதம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். அனைவருக்கும் வணக்கம். நான் உறுதியாக இதை தொடர்போம். பொதுவாக உங்கள் ராசிக்கு கேது இருந்து பல தடைகள் கொடுத்துட்டு இருந்ததை குருவார்க்க கோடி நன்மை, அதை வளர்ச்சியும் கொடுத்துட்ருக்கு. உடல் உபாதைகள், மருத்துவ செலவுகள்லாம் ஃபஸ்ட்டு இப்போ கட்டுக்குள்ளே வரப்போகுதுங்கிறது ஒரு நல்ல விஷயங்க. முதல்ல இத்தனை நாளாக என்ன கேள்வினா, குரு பயிற்சி நல்லா இருக்குங்கிறாங்க, குரு ராசியை பார்க்குதுங்கிறாங்க, எங்களுக்கு ஏங்க நடக்கலை அப்படின்னு கேள்விக்கெல்லாம் பதில் அளிக்கிற மாதிரி இந்த மாதம் நல்ல பலன்கள் கொடுக்க போகுது. ஆக மொத்தம் வளர்ச்சியாக இருக்கும். முதல்ல உங்களுக்குன்னு ஒரு தன்னம்பிக்கை உயரப்போகுது, கௌரவம் கிடைக்க போகுது. இத்தனை நாளாக இருந்த ஒரு கூனி குறி இருந்த சின்ன சின்ன வருத்தங்கள், அவமானங்கள் இருந்து வெளிவர போகிறீங்கிறது மாற்று கருத்தே கிடையாது. இதில் அனைத்து வயதினருக்கும் பார்த்திங்கன்னா மன இறுக்கம் இருந்தது. ஒரே டென்ஷன், ஏன்டா இருக்கும், எல்லாத்துலேயும் ஒரு இதாக இருக்கே, நமக்கு சப்போர்ட்டுக்கு இருக்காங்களா இல்லையா, இந்த மாதிரி எண்ணற்ற கேள்விகளாகவே இருந்தது. அனைத்துக்கும் பதிலாக இந்த மாதம் இருக்குது. முதல்ல உங்கள் திருமணத்தை பற்றி பேசிட்டு போகிறேன். திருமணம் பற்றி பார்க்கும்போது நிறைய பேருக்கு சார் கோச்சார ரீதியாகவும் நல்லாயிருக்கு, தசாபுத்தியும் நல்லாயிருக்கு, எல்லா வரணும் வருது, ஆனால் உறுதியாக மாட்டேது ஏன் அப்படின்னு. உங்கள் ராசிக்கு கேதுவும் 7ல் ராகு இருந்தனால ஜாதக ரீதியாக ராகு கேது இல்லைன்னா கூட கோச்சார ரீதியாக ராகு கேது பரிகாரம் பண்ணிக்கன்னு நிறைய பேர்த்துக்கு போன வீடியோலும் சொல்லியிருக்கேன். அதான் சொல்கிறேன். இப்போ ராகு கேது பரிகாரம் ஒரு சேஃப்டிக்காக பண்ணிக்கும்போது சின்ன சின்ன தடைகள் விலகி வரன்கள் உறுதியாக வரும். வரன் எதிர்பார்த்த வரன்றது நல்ல செய்திகள் வருகிற கால சூழ்நிலை வந்தாச்சு. உங்களுக்கு திருமண யோகமான காலகட்டம். திருமணத்தை தாமதப்படுத்த வேண்டாம். இப்போது தாமதப்படுத்திட்டீங்க அப்படின்னா சில வருடங்களாக வாய்ப்புண்டு இந்த ஜாதக ரீதியாக. அப்போ ஒரு சில மாதத்துக்குள்ளே முடிச்சுக்கணும். அப்போ சில வருடங்கள் ஆகும்போது அப்போ கன்னிராசிக்கு இதே இப்போ ஒரு வயது 28 29ன்னு வைங்க. சில வருடங்கள் அப்படின்னா இப்போ எத்தனை வயசில் கல்யாணம் பண்ணுறது? இது பெண்ணாக இருந்தால் அப்போ எதிர்பார்ப்புகள் இருக்கிறது சரி, இது சின்ன சின்ன விஷயங்கள் தவற விடாமல் பண்ணிக்கோங்க. இதில் ஒரு சிலர் குழந்தை பிறப்பு இப்போ வேண்டாம், அப்புறம் பண்ணிக்கலாம், கொஞ்சம் டெவலப் ஆன அப்புறம் பண்ணிக்கலாம். பொதுவாக உங்கள் ராசிக்கு இப்போ குழந்தை பிறப்புக்கு உண்டான யோகமான காலகட்டம் இருக்குது. இரண்டாவது குழந்தை வரைக்கும் வாய்ப்பு இருக்குது. இதை விட்டுட்டு பின்னொரு வரும் காலங்களில் பார்க்கக்கூடிய அம்சம் இல்லை.
வாழ்க்கையில் சம்பாரிச்சிட்டு தான் குழந்தை பிறப்புன்னு பார்த்தீங்கன்னா 60 வயசுல தான் பார்க்கணும். செட்டில் ஆகிட்டு தான் பண்ணணுன்னா தாத்தா பாட்டி ஆன பண்ணணும் செட்டில் ஆக, அவங்க கூட இப்போ பென்ஷன் இல்லை, செட்டில் ஆக முடியாது. அதையும் இதையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கக்கூடாது இந்த ராசிக்காரங்க. ஏன்னா உங்கள் ராசியில் கேது இருப்பதனால நீங்கள் எடுக்கிற முடிவுகள் இன்னொருத்தர்கிட்ட கருத்து வேறுபாடு ஏற்படும். பொதுவாகவே குழந்தைக்கும் திருமணத்துக்கும் தாமதிக்கக்கூடாத ராசி இந்த kanni rasi. என்ன இப்படி சொல்கிறேன்னு வருத்தப்படக்கூடாது. ஏன்னா நேயர்கள் நீங்கள் பின்னும் வருங்கால நடக்கலை நடக்கலை அப்படின்னு வருத்தப்படக்கூடாது. முதல்ல 90s kids கேட்டுட்டு இருந்தாங்க. இப்போ 20s கிட்ஸுக்கு அந்த 97 95 இருக்கிறவங்களுக்கு இதே சூழ்நிலை தான். திருமண காலத்துக்கு தவறாமல் பாருங்கள், திருமணம் உண்டு, வளர்ச்சி உண்டு. முதல்ல உங்கள் தொழில் விஷயத்தை பேசிடுவோம். தொழில் பார்த்திங்கன்னா உங்கள் 10ஆம் அதிபதி உங்கள் ராசியில் பயணித்து கொண்டிருக்கிறார். மற்றும் 2ஆம் இடத்துக்கு தொழில் விருத்தி பண்ண வேண்டிய சூழ்நிலை உண்டு. தொழில் இரட்டி பார்க்கலாம், தொழில் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், சக்ஸஸ் உறுதியாக உண்டு. அது சார்ந்த வளர்ச்சிகள் நிறையா இருக்குது. தொழில் சம்பந்தமாக எந்த ஒரு புது முயற்சியும் வெற்றி கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ தான் கேட்பாங்க, சார் புதுசாக ஒரு ஆல்ரெடி செஞ்சிட்ருக்கேன், புதுசாக இன்னொரு இது பிஸ்னஸும் வருது, பண்ணக்கூடிய வாய்ப்பு உண்டு. புது பிரான்ச் தொடங்கலாம். ஆல்ரெடி ஒரு நல்லா எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டீங்க ஒரு இது, ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு உணவு கடைன்னு வச்சுக்கலாம், அது இன்னொரு இடத்துல பிரான்ச்சாக போடக்கூடிய சூழ்நிலை உண்டு. அதுவும் வளர்ச்சியாக இருக்கும், சக்ஸஸ் எடுத்து கொண்டு போகக்கூடியது. உங்களுக்கு ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம், ஒன்று ஃப்ரான்ச்சைஸ் எடுக்கலாம், இல்லை உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டதே ஃப்ரான்ச்சைஸாக கொடுக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இது ரெண்டுமே நல்லாயிருக்கு. இந்த கொரியர் சம்மந்தப்பட்டது, டிஸ்ட்ரிபியூஷன் சம்மந்தப்பட்டது, இந்த சினிமா சம்மந்த டிஸ்ட்ரிபியூஷன் பொருந்தும். ஃபினான்ஸ் சம்மந்தப்பட்டது, இல்லை ஃபினான்ஷியலாக இருக்குது, இந்த முகம் காட்டி நடிக்கக்கூடியது சீரியலாக இருக்கும், படங்கள், யூடியூப், இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இப்போ வளர்ச்சியான காலகட்டம். அப்போ இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி போக வேண்டிய தேவையில்லை, ஆட்டோமேட்டிக்காக வரும். இந்த நேரத்தை பயன்படுத்திக்கிட்டு பொருளாதார வளர்ச்சி பண்ணிக்கலாம். இந்த நேரத்தில் சார் சொத்து சேர்க்கக்கூடிய யோகம் உண்டா? உறுதியாக உண்டு. அப்போ உங்களுக்கு சின்ன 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 ஒரு லோன் மட்டும் தேவைப்படும். அந்த லோன் மட்டும் வாங்கிக்கிட்டு சொத்து சுகங்கள் சேர்க்கக்கூடிய கால சூழ்நிலை உண்டு. பொருளாதார விருத்தியும் இருக்கிறனால தைரியமாக முன்னாடி நின்று இறங்கலாம். இந்த ராசிக்காரங்க பரிகாரம் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. அதாவது நீங்கள் இருக்கிற இடத்துக்கு பக்கத்தில் இருக்கிற விநாயகர் கோவில், அவர் தான் உங்களை பரிகாரம். எந்த ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், கோடிக்கணக்கில் பணமாக இருக்கலாம், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், கோர்ட்டு கேஸாக இருக்கலாம், எந்த ஒரு இதாக இருந்தாலும் உங்களுக்கு பரிகாரம் என்னென்னா, நீங்கள் இருக்கும் வீட்டு அருகில் ஒரு விநாயகர் கோவில் இருப்பார். அவர் பார்த்தீங்கன்னா அது பூசாரி கூட இருக்க மாட்டாம்பாங்க. அந்த கோயில் தான் இந்த மாதத்துக்கு வீட்டு அருகில் இருக்கிற ஒரு விநாயகர் கோயில் வழிபாடு செய்ய செய்ய போயிட்டு வர வர நீங்கள் எண்ணிய காரங்கள் எல்லாம் கைகூடும். அப்போ வளர்ச்சி உண்டு. சரி, அப்போ இந்த நேரத்தில் வேலை சம்மந்தப்பட்டது எப்படி இருக்கும்? வேலையில் இருக்கிற பணிச்சுமைகள் குறையும். வேலையில் இருந்த திருப்தியற்ற நன்மைகள் மாறி திருப்தியை அடைஞ்சிரும். இந்த நேரத்தில் ப்ரொமோஷன் கிடைக்க வாய்ப்புண்டு. எல்லா பொறுப்புகளும் உங்ககிட்டே கொடுக்க போகிறாங்க. நீங்கள் முன்னாடி நின்று வேலையாட்கள்கிட்ட பிரித்து கொடுத்து வேலை வாங்க வேண்டிய காலகட்டம் வந்தாச்சு. ஆக மொத்தம் வேலையில் வளர்ச்சி. ரொம்ப நாளாக இருந்த இந்த கால் மறுத்து போகுதல், தலை சார்ந்த தொந்தரவுகள், ஒரு வயதானவர்களுக்கு தலை சார்ந்த தொந்தரவுகள், எலும்பு சார்ந்த தொந்தரவுகள்லாம் இருந்தது. அதெல்லாம் பிரச்சனைகள் சால்வ் ஆகி இப்போது வளர்ச்சி. ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா இந்த லைட்டாக ஃபைல்ஸ் தொந்தரவு, லிவர் சம்மந்தப்பட்டது, எல்லோ ஃபீவர் சம்மந்தப்பட்ட தொந்தரவுலாம் இருந்தது. அதுவும் உங்களுக்கு சரியாக போகிற காலகட்டம். இப்போ புது நபர்கள், வேற்று மொழி பேசக்கூடியவர்கள், வேறு மாநிலத்துக்கு பயணம் செய்யக்கூடிய கால சூழ்நிலை வருது. இப்போ பார்த்தீங்கன்னா சார் ஆன் சைட்டுக்கு ஒரு இடத்துக்கு போயிட்டு வர சொல்கிறாங்க. நான் ஒர்க் ஃப்ரம் ஹோமில் இருக்கேன். இப்போ பார்த்தா ஆஃபீஸுக்கு வர சொல்கிறாங்க. இப்போ ஆஃபீஸில் இருக்கிறவங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, வேற ஒரு இடத்துல ட்ராவலிங் பண்ணிட்டு வாங்க அப்படிம்பாங்க. அடிக்கடி ட்ராவலிங்கில் இருக்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, சார் வெளிநாடு போயிட்டு வாங்க. ஆக மொத்தம் நீங்கள் இப்போ எப்படி இருக்கீங்க, அடுத்த படிநிலைமைக்கு பயணங்கள் உண்டு. சின்ன சின்ன பயணங்கள் இருக்குது. அந்த பயணங்கள் சங்கடப்பட வேண்டாம், உறுதியாக போயிட்டு வாங்க. சில மாதங்கள் பயணங்கள் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த அளவுக்கு டார்ச்சர், இந்த அளவுக்கு பயணங்கள் இருக்காது. இந்த பயணங்கள் சுப பயணமாக இருக்கும், போனால் சக்ஸஸ் தான். வேலையில் இருந்த பணிச்சுமைகள் குறையுதுங்கிறதான் புரிஞ்சுக்கணுமே தவிர உங்களை நம்பிக்கை பாத்திரமாக எல்லாமே செய்ய போகுது. சரி, உங்கள் குடும்பத்தில் இருந்த ரெண்டாம் அதிபதி மூன்றாம் இடத்துக்கு பயணிச்சிட்ருக்கார். இப்போ குடும்பத்தில் புது புது நபர்கள் வருகிற காலகட்டம். குடும்ப தனம் சம்மந்தப்பட்டதில் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. குடும்பத்தில் இருக்கிற பெண்கள் சம்மந்தப்பட்டவங்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. இப்போ ஒரு ஆண் இருக்கார், கன்னிராசி ஆணாக இருந்தால் அவங்க பெண்கள், அவங்க குடும்பத்தில் இருக்கிற பெண்களுக்கு வேலை வாய்ப்பு உண்டு. இதே பெண்ணாக இருக்குன்னா அவங்க ஆண்களுக்கு வேலையில் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. ஆக மொத்தம் குடும்பத்தில் பொருளாதார இம்ப்ரூவ்மெண்ட் உண்டு. இப்போ மாணவர்கள் கேட்பாங்க, சார் நான் IELTS, TOEFL, GRE படிச்சுட்ருக்கேன், இல்லை ஆடிட்டிங் சம்மந்தப்பட்டதில் கண்டினியூஸாக எக்ஸாம் எழுதிட்டு இருக்கேன், இதெல்லாம் எப்படி இருக்கும்? நல்ல இதாக இருக்கும், நல்ல மார்க் வரும். நீங்கள் நினச்ச இடத்துல நினச்ச ஏரியாவுக்கு நல்ல ஒரு வேலை, நல்ல படிப்பு சம்மந்தப்பட்ட அமையக்கூடியது. வெளிநாடு வாய்ப்புக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். நிறைய பேர் இந்த நீட் எக்ஸாமுக்கு ஒரு சின்ன சின்ன லீவ் எடுத்துட்டு இந்த +2 முடிச்சுட்டு கூட தனியாக ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கீங்க. நிறைய பேர் இந்த ஜாதக ரீதியாக பார்த்தாங்க. இப்போ யூடியூப் பேசிகிட்டு இருக்கிறனால அவங்களுக்கு நிறைய அட்வைஸ் பண்ணியிருக்கேன். நிறைய ப்ரிப்பேர் பண்ணி உறுதியாக 500 550க்கு மேலே வர வாய்ப்புகள் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. பொதுவாக இந்த கன்னிராசிக்கு அப்படி அமைப்பு இருக்குது. குரு நீ எக்ஸாம் எழுதும் போதெல்லாம் உங்களுக்கு சாதகமாகவே இருக்கிறனால நல்லா எழுதுவீங்க. நீட்டாக இருந்தாலும் சரி, MBA சம்மந்தப்பட்ட எக்ஸாம் அதாக இருந்தாலும் உங்களுக்கு வாய்ப்புகள் நல்லா இருக்குது. சரி, இப்போ சார் 11வது ஸ்தானம் ஆல்ரெடி உங்கள் ராசியில் இருக்குது. லாபங்கள் இல்லைன்னா அந்த இடத்துல நீங்கள் இருக்க மாட்டீங்க, இருக்கவும் தேவையில்லை. உங்களுக்கு ஏதோ ஒரு லாபம் சம்மந்தப்பட்டது இருக்கணும். அப்போ தான் ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். உங்களுக்கு டைமுங்கிறது ரொம்ப வேல்யூவலாக இருக்கும், ப்ரிஷியஸாக இருக்கும். உங்கள் தொழில் சம்மந்தப்பட்டது, உங்களுக்கு பழைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய கால சூழ்நிலை, பழைய கிளைண்ட்டு, பழைய நண்பர்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டமாக இருக்குது. புதுசாக ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் கண்டக்ட் பண்ணுவாங்க, காலேஜில் மீட்டு, ஃப்ரெண்ட்ஷிப் மீட்டு, இந்த மாதிரி. இதில் உங்களுக்கு முக்கிய ஒரு கான்டாக்டு கிடைக்கும். அப்போ நீங்கள் உறுதியாக போயிட்டு வாங்க, நல்லா வளர்ச்சியாக இருக்கும். இந்த கன்னிராசியாக இருந்து கவர்மெண்ட் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்க கேட்பாங்க, சார் எங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் கிடச்சி ஃபேமிலியோடு இருக்கணும், ட்ரான்ஸ்ஃபர் அங்கே மாற்றி போட்டாங்க, இல்லை ப்ரொமோஷன் நான் வேணான்னு சொன்னால் ட்ரான்ஸ்ஃபர் இல்லாமல் இங்கேயே இருந்துக்குவேன், இந்த மாதிரி பல கேள்விகள் வரும். நான் என்ன சொல்கிறேன்னா, உங்களுக்கு நீங்கள் நினச்ச இடத்துலையே ட்ரான்ஸ்ஃபர் கிடைக்கக்கூடிய உண்டு. ப்ரொமோஷன் கம் ட்ரான்ஸ்ஃபர் வரும்போது ப்ரொமோஷன் அக்செப்ட் பண்ணிக்காங்க. இப்போ அந்த ட்ரான்ஸ்ஃபர் கூட பின்னாடி மாற்றிக்கலாம். ஆனால் ப்ரொமோஷன் வேண்டான்னு சொல்ல வேண்டாம். அந்த ராசி அது கன்னி ராசி. இதில் கலைத்துறையினர், ரியல் எஸ்டேட் சம்மந்தப்பட்டது, கம்ப்யூட்டர் துறையினர், அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து விடிவு காலம் வரப்போகிறது. இது வளர்ச்சியை கொடுக்கும். உங்களுக்கு ராசியான எண்கள் இது மாதிரி இது பார்க்கறதுக்கு முன்னாடி யாருக்காவது ஜாதகம், பிரசனம், வாஸ்து, நியூமராலஜி இந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் வேணால் தொடர்பு கொள்ளுங்க, உங்களுக்கு உறுதியாக தரப்படும். உங்களுக்கு உண்டான ராசியான எண்கள் பார்த்திங்கன்னா 2ஆம் நம்பர், அப்புறம் 4ஆம் நம்பர், இதில் 8ஆம் நம்பர் வேலை செய்யுது இந்த மாதத்தில். இந்த 8ஆம் நம்பர் பாருங்கள், அப்புறம் 5ஆம் நம்பர், இதெல்லாம் உங்களுக்கு வளர்ச்சியை கொடுக்கும். இதுவே நிறங்களாக பண்ணும் பொழுது வெள்ளை, பச்சை சம்மந்தப்பட்டது, கட்டம் போட்டது, ப்ளூ சம்மந்தப்பட்ட ஏதாவது வந்தாலும் நேவி ப்ளூவாக இருக்கலாம், லைட் ப்ளூ, ஸ்கை ப்ளூ, இந்த மாதிரிலாம் பண்ணிக்கங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு ஒரு சின்ன பரிகாரம் கொடுத்துருக்கேன் பாருங்கள். வீட்டு அருகில் இருக்கிற விநாயகர் கோயில் தான். கடவுள் வீட்டு அருகிலே இருக்கார், வேறு எங்கெங்கேயோ இருக்கார், அலைஞ்சிட்டு இருக்க வேண்டாம். உங்களுக்கு இந்த மாதம் பக்கத்திலேயே இருக்கார். சரி, இதை தவிர வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் வீடியோக்களை கமெண்ட் பண்ணுங்கள், உறுதியாக பதில் அளிக்கப்படும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.